எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம சரியா வாழ முடியல. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் கடவுள் வந்து எதுவுமே செய்யல, நான் ரொம்ப நல்லவன், ஆனா எனக்கு வந்து வாழ்க்கை சரியா அமையல, நான் எவ்வளவோ போராடி பார்க்குறேன் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் ரொம்ப நல்லவங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், ஒரு தப்பும் பண்ணல, ஆனா எனக்கு வந்து சரியான வாழ்க்கை அமையல, இல்லைன்னா எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க, எல்லாரும் எனக்கு பிரச்சனை பண்றாங்க, ஏன் நிறைய சொல்லுவாங்க அந்த மாதிரி. சரிங்களா? அதாவது அது நீங்க நல்லவன் ஆனா எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னா அதுவே ஒரு சாபம்தான், நல்லவங்கிற சாபம். நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு காடு இருக்கு, சரிங்களா? அந்த காட்டுல மான் இருக்கும், ஆடு இருக்கும், புலி இருக்கும், நரி இருக்கும், சிங்கம் இருக்கும், எல்லாம் தான் இருக்கும். சரிங்களா? நீங்க நல்லவங்கிற போர்வையில முட்டாளா வாழ்றீங்க. ஆடுன்னு வச்சுக்கலாம், ஆடு மாதிரி. சரிங்களா? நீங்க அது நம்ம வந்து அடுத்து எப்படி வரணும், அதாவது நல்லவங்கிற அந்த சாபம், அதாவது நான் எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, நான் என்னப்பா பண்றது, ஆனா நான் நல்லவன்ப்பா, அதை விட சாபம் எதுவும் கிடையாது. சரிங்களா? நான் நல்லவனாச்சே, எனக்கு நடிக்க தெரியாது, எனக்கு துரோகம் பண்ண தெரியாது, எதுவுமே இல்லை, ஆனா நான் நல்லவன் சொல்றது வந்து ஒரு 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 ஆட்டு கூட்டம் சிங்கத்துக்கிட்ட மாட்டினா என்ன ஆகும், எல்லாத்தையும் காலி பண்ணும். அந்த மாதிரி தான். ஏன்னா இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கவங்க சிங்கமா இருக்கான், நரியா இருக்கான். சரிங்களா? நரியா இருக்கவன் ஏமாத்த செய்வான், துரோகம் பண்ணுவான், சிங்கமா இருக்கவன் கடிக்க தான் செய்வான், எல்லாம் தான் நடக்கும். சரிங்களா? அப்ப நம்ம வந்து ஒன்னும் சிங்கத்துக்கு ஈக்குவலான பலசாலியா மாறணும், இல்லைன்னா சிங்கத்தையே வேட்டையாடுற வேடனா நம்ம மாறணும், வேட்டைக்காரனா மாறணும். இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. எனக்கு அது தெரியாது இது தெரியாது ஆனா நான் நல்லவன் சொல்றதுங்கிறது இங்க வேஸ்ட், அதுல எந்த யூஸும் இல்லை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பொய் சொல்லுவாங்க. ஒரு சாதாரண பொய்யா இருக்கட்டுமே. இப்ப எப்ப எனக்கு ஒரு 1000 ரூபாய் வேணும், ஒரு 5000 ரூபாய் வேணும், 2000 வேணும், ஒரு சின்னதா வைங்க, ஒரு சின்னது வச்சுங்களேன். என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இல்லைன்னா அப்பா என்னால வாழ்ந்திருக்கவே முடியாதுப்பா, நீ தான்ப்பா எனக்கு எல்லாமே, நீ தான் எனக்கு கரெக்டான நேரத்தில் உதவி செஞ்ச, இப்படிதான் சொல்லிட்டே இருப்பானுங்க. சரிங்களா? ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு திருப்பி நீங்க எப்ப இந்த 1000 ரூபா தரேன்னு சொன்னியப்பா, இந்த 2 லட்ச ரூபா அன்னைக்கு வாங்கினியப்பா, போட்டு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்லாம் பண்ணி ஏதோ ஒரு அமௌண்ட் தரேன்னு சொன்னியப்பா, இல்லை நம்ம வீட்டை வித்து தரேன்னு சொன்னியப்பா, அவன் வீட்டை விற்பான், ஆனா தரமாட்டான். சரிங்களா? போய் அவன் கேட்குறப்பெல்லாம் உங்களை விட சூப்பரா பேசுவாங்க, பொய் பேசுவாங்க. சரிங்களா? அப்ப நம்ம என்னன்னா, சரி சொல்லிட்டு போறான் போ அப்படின்னு நம்ம போனோம்னா, நீங்க வந்து அவன் ஒரு இழிச்சவாயன் அவன் மனசுல நினைச்சிட்டு இருக்கான், அதுக்கு ஆமான்னு நீங்க ஒத்துக்கிற மாதிரி ஆயிரும். சரிங்களா? நீங்க அப்ப பாருங்களேன், நீங்க வந்து சரி பெருந்தன்மையா நீங்க நினைக்கிறீங்க, சரி போ ஒரு 2 லட்சம் போச்சு என்ன செய்யறது என்ன பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க பெருந்தன்மையா விடுறது அவன் இழிச்சவாயன் நினைப்பான். அப்ப இந்த ஆள்கிட்ட இப்படி பேசினா நமக்கு பணம் வந்துடும்டா. திருப்பி அடுத்தும் பேசுவாங்க, ஐயா அன்னைக்கு மட்டும் நீங்க பண்ணலன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படிமா. திருப்பியும் ஒரு 2 லட்சம் வாங்கிட்டு போயிடுவான். சரிங்களா? அவங்கள அவன் இழிச்ச வாயன்னு முடிவு பண்ணியிருக்கான். ஆனா நம்மளும் ஆமாண்டா நான் இழிச்ச வாயன்னு சொல்லி திரும்பி உதவி பண்ணுவோம். அப்புறம் நம்ம பிரச்சனை மாட்டிக்குவோம். சரிங்களா? அது அடுத்து பாருங்க, காலம். காலம்ங்கிறது எப்படின்னா, மாப்பிள்ளை இங்க வாடாமா போய் நம்ம 1 மணி நேரம் நிற்பான், அவன் வரமாட்டான். அதுக்கு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அவன் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கழிச்சு வருவான், சாரி கூட சொல்ல மாட்டான். அவன் பாட்டுக்கு வந்துட்டு வா மாப்பிள்ளை போலாமா, நம்மளும் அப்படியே போவோம். என்ன பண்றது நண்பர்களாச்சே அப்படின்னு. இது நண்பர்களும் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, என்னுடைய டைம் அவ்வளவுதான், 5 நிமிஷத்துல. அதாவது ஏன்னா நம்ம போய் பெருந்தன்மையா என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதை அவன் வந்து ஒரு முட்டா பையன் நினைப்பான். நான் வர வரைக்கும் அவன் நின்றுட்டு நிற்பான், அவன் நிற்பான், என்ன மீறி அவன் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னா அவன் வந்து அவனோட மைண்ட் அந்த மாதிரி யோசிக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா, சரி ஏதோ டிராஃபிக் ஆகிருக்கும் பாவம், ஒரு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு பரவாயில்ல கூட போயிட்டு போ அப்படின்னு நீங்க ஒரு பெருந்தன்மையா நினைக்கிறது அந்த பக்கம் எப்படி நினைக்கிறாங்கன்னு நீங்க பார்க்கணும். உங்களை வந்து நான் இல்லாம அவன் எதுவும் செய்ய முடியாதியா, நான் சொல்றதுதான் அவன் கேட்பான், அவனுக்குன்னு சொந்தமா எதுவும் யோசிக்க முடியாது. நான் இப்ப பாரு நான் எவ்வளவு லேட்டா பண்ணாலும் அவன் அந்த ரோட்லயே நிற்பான் பாரு அப்படின்னு அவன் வேற மாதிரி பேசுவான் கேவலமா. அவன் வேற மாதிரி அவன் மனநிலை நினைக்குது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ரொம்ப சிரிச்சுக்கிட்டே கழுத்து எடுத்துட்டு போயிடுவான். இப்ப நீங்க பாருங்களேன், உங்ககிட்ட என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் அவன் வாங்கிக்குவான். சரிங்களா? நீங்க ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு உதவியோ இல்லை ஏதாவது ஒண்ணு கேட்டீங்கன்னா, என்ன மச்சான் பண்றது, ரொம்ப சிரமமா இருக்கு மச்சான், சிரிச்சுக்கிட்டே காலத்து. இப்போ ஒண்ணு, அதாவது ஒரு சட்டை ஒண்ணு போட்டு போறீங்கன்னு வைங்களேன், உடனே அவன் சொல்லுவான், ஒரு 10 பொண்ணுங்க இருக்கும், 10 பொண்ணுங்களுக்கு முன்னாடி சொல்லுவான், என்ன மாப்பிள்ள என்ன சட்டை, என்ன என்ன பழைய இரும்பு கடையிலேருந்து இதை எடுத்துட்டு வந்தியா, திருடிட்டு வந்தியா அம்மா, நக்கல் பண்ணுவான். அந்த நக்கல்ங்கிறது பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அந்த வழி அவனுக்கு தான் தெரியும். அவனே பாவம் ஏதோ ஒரு நல்ல சட்டைன்னு போட்டு வந்திருப்பான், எந்த ஏதோ ஒன்று போட்டு போறான் பாவம், அவனுக்கிட்ட இருக்கோ இல்லையோ, ஆனா அதை வந்து ஒரு நக்கல் பண்ணி ரொம்ப சிரிச்சு ஏளனமா சிரிக்க வைக்கிறது. சரிங்களா? அவங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே நம்மளை கழுத்து எடுத்துட்டு போயிடுவான். சரிங்களா? அப்படி அதாவது நம்ம வந்து சரி நம்ம நண்பன் தானே, நீங்க எதெல்லாம் பாருங்க, இதுலயும் அப்படிதான் நம்ம பெருந்தன்மையா வச்சு கடந்து போயிடுவோம். நம்ம நண்பன் தானே சொன்னா போ போயிட்டு போ போ அப்படின்னு. ஆனா அவன் வந்து நம்மளை வந்து ரொம்ப கேவலமா கிண்டல் பண்ணி 4 பேத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தி நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு இந்த டைம் எப்படி நம்ம வந்து தாண்டி வரான்னா நம்ம 5 நிமிஷத்துல கிளம்பி போயிடணும். அதுக்கப்புறம் வந்து யார் தம்பி நம்மளால முடியலப்பா, மாப்பிள்ளை மச்சான் நமக்கு வந்து கொஞ்சம் டைம் முடியல, நீ எதுவாக இருந்தாலும் டைமுக்கு வா, இல்லைன்னா விட்டுரு, உனக்கு டைம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைன்னா என்னால் அங்கே நிற்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாதுங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசணும். பேசுங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி இவன் நம்மளை கிண்டல் நக்கல் பண்றான்னா நக்கல் பண்றது நம்ம சொல்லணும், ஏய் இதெல்லாம் சரியா இல்லை, சரியா, இந்த மாதிரி வேலையே நீ வச்சுக்காத, வச்சுக்கிட்டோன்னா சரியா இருக்காதுன்னு நம்ம அந்த எதிர்த்து பேசுறது, அந்த ஒரு கோபம்ங்கிறது வேணும். ரௌத்ரம் பழகுன்னு நம்ம பாரதியார் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த தேவைக்கேற்ற மாதிரி அந்த கோபங்கிறது நமக்கு வரணும். ஆனா நம்ம சரி போட போட ஏதாவது புரியாம பேசலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்மளை வச்சு பின்னாடி ஒரு பெரிய ஒரு முட்டாளுங்கிற மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்ப நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடணும். இன்னும் ஒரு தடவை பேசினா சரியா இருக்காது, சரியா, இந்த மாதிரி பேசுற வேலையை என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு அந்த பேசுற அந்த அந்த வேகமும் கோபமும் நம்ம கிட்ட இருக்கணும், சரிங்களா? இதுக்கு அடுத்து பாருங்க, ஒட்டுண்ணி மாதிரியே சில பேர் இருப்பான். இந்த ஒட்டுண்ணினா என்னன்னா, இப்ப ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருக்கும். அந்த செடி நானே கூட பார்த்துருக்கேன், ஒரு எல்லோ கலர்ல இருக்கும். அந்த செடி பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அது எப்படின்னா அந்த வேரே கிடையாது, மரத்துல அப்படி தூக்கி போட்டீங்கன்னா அந்த மரத்தையே அழிச்சிரும். அதுக்கு வேரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா அப்படியே படரும், படர்ந்து அந்த மரத்தையே நாசம் பண்ணிடும். இந்த மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற நிறைய உறவுகளும் நண்பர்களும், சரிங்களா? நம்ம போனா போதுன்னு கொஞ்சம் கூட இடம் கொடுத்தோம்னா, சரி உயிர் பழகிட்டுமே கொஞ்சம் இடம் விட்டோம்னா அவன் நம்ம உயிர் எடுத்துட்டு போயிடுவான், சரிங்களா? நீங்க பாருங்க, உதவி கேட்டுக்கிட்டே இருப்பான். மாப்பிள்ள இந்த மாசம் வாடகை கொடுக்கலடா, அண்ணன் என்ன இந்த மாசம் வாடகை கொடுக்கலனே, இல்லை வேற ஏதோ என்ன ஏதோ ஒரு உறவு இல்லை நண்பர்கள், இவன் என்ன பண்ணுவான், உடனே பாவம் ஐயோ பாவம்ட்டு கொடுப்பான். நிறைய பேர் உதவி செய்வாங்க. உன்கிட்ட என்னெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் முடிங்குவான். அது ரொம்ப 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 ஆபத்துல முடியக்கூடிய ஒண்ணு. ஏன்னா நீங்க தேவையே இல்லாம அவன் பிரச்சனை உங்க பிரச்சனை ஆயிரும், அவன் ரிலீஃப் ஆயிடுவான் எல்லா பிரச்சனையும். உங்களை மாதிரி ஒரு 2 பேர் கிடைச்சானா அவன் எந்த பிரச்சனையும் அவனுக்கு கிடையாது. அந்த பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட தள்ளி விட்டு அவன் ரிலீஃப் ஆயிடுவான் எல்லா பிரச்சனையிலும், சந்தோஷமா இருப்பான். ஆனா பிரச்சனை இருக்குன்னா உங்களுக்கு, மாப்பிள்ள இந்த மாசம் கூட அடுத்த மாசம் வாங்கிக்கலாமா, இல்ல எந்த வேற எந்த உதவியா இருந்தாலும் சரி, உங்க நேரம் கேரம் எல்லாத்தையுமே எனக்கா செய்ய மாட்டியாப்பாமா, எனக்கா பண்ண மாட்டியா, எனக்கா செய்ய மாட்டியா, நம்மளும் வந்து சரி சரின்னு செய்வோம். ஆனா ஒரு உதவி கூட உங்ககிட்ட வராது. நீங்க செக் பண்ணி பாருங்களேன், சும்மா ஒரு 4 நாள் பேசாம இருங்களேன், யார்கிட்ட இருந்து போன் வருதுன்னு பாருங்களேன். எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, என்ன பண்ற? போன் கூட இன்னைக்கெல்லாம் தேவைக்கு தான் ஃபோன் பண்றேன், சரிங்களா? தேவைனா தான் ஃபோன் வரும், இல்லைன்னா அது கூட வராது.
சரியா? நல்லா நீங்க ஒரு வாரம் யார்கிட்டையும் பேசாம இருந்து, ஒரு 4 நாள் பேசாம இருந்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து ஃபோன் வருதுன்னு பாருங்க, என்ன விஷயமா பேசுறாங்க, நல்லா இருக்கியாப்பா, எப்படிப்பா இருக்க, என்ன 4 நாளா ஃபோன் பண்ணல, இது நல்ல உறவு. அவங்கள ஓரளவுக்காவது நம்பலாம். இந்த தேவைக்கு மட்டும் ஃபோன் பண்றாங்க பாருங்க, அவன்கிட்ட இருந்து வந்துச்சுனாலே அவன் ஏதோ உதவி கேட்க தான் வரும். அவன் வந்து எந்த காலமும் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டான். நீங்க உதவி கேட்டாலும் எதுவும் நடக்காது. நீங்க வேணா ஃபோன் பண்ணி பாருங்க, இல்ல கேட்டு பாருங்க. அவன் இந்த மாதிரி ஒட்டுண்ணிகளமா இருக்கிற எவனும் உங்களுக்கு ஒரு உதவி செய்ய மாட்டான். ஏன்னா அவன் உங்களை சார்ந்து இருக்கான். ஆனா வெளியே பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, ஏதோ வேற வழி இல்லாம உன்கிட்ட கேட்டேன் ஒரு உதவி அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் அவங்க கொடுப்பாங்க நமக்கு. சரிங்களா? இதை நீங்க தவிர்த்தரணும். சரிங்களா? இதெல்லாம் தவிர்த்தால் மட்டும்தான் உங்களால வந்து வாழ முடியும். அடுத்தது எல்லை, பவுண்டரிஸ். அதாவது ஒரு எல்லை வந்து நம்ம வகுத்து வச்சுக்கணும். இதுதான் என்னோட எல்லை, இதை தாண்டி நான் உன்னோட விஷயத்தை தலையிட மாட்டேன், நீ என்னோட விஷயத்துல தலையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எல்லை வேணும். அது பெத்த மகனா இருக்கட்டும், பொண்டாட்டியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மாமனா இருக்கட்டும், மச்சானா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும். சரிங்களா? இவ்வளவுதான், இதுதான் என்னோட எல்லை. எல்லை அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீ தான் பாத்துக்கணும். சரியா? ஒரு அண்ணன் பையன் இருக்கான், அவன் வந்து படிக்க வைக்கணும், அப்பா இல்லை, சரி நம்ம அண்ணன் பையன் தானே, நம்ம படிக்க வைக்கலாம், அவ்வளோட முடிஞ்சு போச்சு. படிக்க வச்சதோட நம்ம வேலை முடிஞ்சது. சரிங்களா? இல்லை என்னுடைய மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சில இது இருக்காங்க, தொழிலில் வந்து தலையிடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு லிமிட், இதை தாண்டி நீ வராத, எனக்கு தொழில் முக்கியம். சரியா? வீடுனா வீட்டில் மட்டும்தான் நீ முக்கியம், இந்த எல்லையில தான் நீங்க முக்கியம், வேற எல்லையிலலாம் நீங்க முக்கியம் தூக்கிட்டு அலைய முடியாது. அதே மாதிரிதான் கணவனா இருந்தாலும். சரிங்களா? இப்போ ஒய்ஃப் வந்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும்னா கணவனும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதெல்லாம் முடியாதும்மா, எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு தான் போகணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னா அந்த அம்மா வந்து வேலை எங்க போய் செய்யும்? சரிங்களா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைப்பு இருக்கணும். சரிங்களா? இல்லைன்னு சொன்னா அந்த குடும்பம் குடும்பமா இருக்காது, நம்மளுடைய நிம்மதி பறி போயிடும். சரிங்களா? நம்ம வந்து ஒரு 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 லிமிட், ஒரு எல்லை, சரிங்களா, ஒரு பவுண்டரி, இதெல்லாம் இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிச்சயமா நீங்க எந்த கடவுள் நினைச்சாலும் நம்மளால காப்பாற்ற முடியாது. முதல்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த எல்லை வகுக்கிறதுங்கிறது. ஒரு தடவை தப்பு பண்ணிட்டானா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, வந்து அவன் சொல்லுவான், தம் மாப்பிள்ளை என்னடா உன் ஒய்ஃபு வந்து சரியில்லைன்னு சொல்றாங்களே, இல்லை நீ இந்த விஷயத்துல சரியில்லைன்னு சொல்றாங்களே, அப்படி இப்படின்னு எதையா சொன்னானா, எப்பா இதோ நிப்பாட்டு, இது உன்னுடைய வேலை கிடையாது, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா சரின்ட்டு போவான். திரும்பி அடுத்த வாரமும் அதே மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் அது வந்து ஒரு ஜாலி, ஒரு என்டர்டெயின்மெண்ட். சரிங்களா? உங்க குடும்பத்தை பத்தியோ இல்லை உங்களை பத்தியோ தரக்குறைவா பேசுறது, இல்லை ஏதோ பிரச்சனை எடுத்து பேசுறதெல்லாம். சரிங்களா? அதை நீங்க அப்படி நிப்பாட்டி வச்சீங்கன்னா சூப்பர், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். என் மவனா இருந்தாலும் இவ்வளவு தாண்டா உனக்கு, இதுதான் என் எல்லையை தாண்டி நீ வராத, ஏன் வர? நீங்க இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் பாட்டு போனா அவன் சுட்டு கொண்டு போவான். சரிங்களா? வேற எந்த கண்ட்ரி வேணாலும் போலுங்க, நடு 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 கடல்லே கொண்டு போடுவாங்க ஸ்ரீலங்கா போனோம்னா, சரிங்களா? சுட்டு கொண்டு போடுவான். இதை தாண்டி வராது. ஏன்னா வந்தா சரியா வராது. நீ போய் அவங்கள காலி பண்ணிடுவான், இல்லைன்னா அவங்க வந்தா நம்மளை காலி பண்ணிடுவான். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஒரு எல்லையை, ஒரு சின்ன ஒரு எல்லையை நம்ம வகுத்து வச்சுக்கணும். இதை தாண்டி நீ வராதடா, இதை தாண்டி நானும் உன் இடத்துல வரல, அந்த மாதிரி வச்சுக்கிட்டா மட்டும்தான் முடியும். இல்லை நான் கடைசி வரைக்கும் நான் அவனை காப்பாற்றுவேன்னா உங்க வாழ்க்கையை கடைசி வரைக்கும் யாராலையும் காப்பாற்ற முடியாது, சரிங்களா? ஒரு லிமிட் வைங்க. பெத்த பிள்ளையா இருந்தாலும் நீங்க என்னதான் பால் ஊட்டி சீராட்டி தேன் ஊற்றி எல்லாத்தையும் ஊற்றி வளர்த்தாலும் கூட அதுக்கு ஒரு ஏஜ் ஆகி போச்சுன்னா நான் அவனை தான் லவ் பண்றேன், அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், உன்னால முடிஞ்சாவா இல்லைன்னா போடான்ட்டு போயிடும். கல்யாணத்துக்கு இந்த மாதிரி கல்யாணம் அது கூட சொன்னாதான் உண்டு, சரிங்களா? அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து அப்ப பாருங்களேன், அப்ப பாசம் அது இதுன்னு ஊட்டி வளர்த்த நீயே முட்டா பயலா போயிடும், சரியா? அப்ப ஒரு லிமிட் வேணும், எதுவா இருந்தாலும் ஒரு எல்லை வேணும். ஓகே, உன்னை படிக்க வைக்கிறேன், உனக்கு உண்டானதை செய்யறேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்பன் பேச்சை கேட்டு அம்மா பேச்சை கேட்டு பண்ண அது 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 நல்ல வந்தா வருது, இல்ல அது எல்லை அதோட இது அது பார்த்துன்னா போட்டு. ஏன்னா நீங்க அப்ப அந்த நேரத்துல வந்து ஒரு சிலர் வந்து தற்கொலை கூட பண்ணிக்குவான் பெத்தவன், அது அம்மாவா இருக்கலாம் அப்பாவா இருக்கலாம், சரிங்களா? ஐயோ நம்ம பிள்ளை இப்படி போச்சே அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கொஞ்சம் நம்ம ரெடி ஆகிக்கணும். இப்போ நமக்கு வந்து ஒரு புற்றுநோய் வந்துருச்சு, ஒரு இல்லை சுகர் வந்துருச்சுன்னா காலில் வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க, முழங்கால் வரைக்கும் எடுத்துருவான், அடுத்த தொடை வரைக்கும் எடுப்பான், சரிங்களா? ஏன்னா நம்ம காலை வெட்டுறதுக்கு நம்மளே அலோவ் பண்றோம். ஏன்னா இல்லைன்னா உயிர் போயிடும். அந்த மாதிரி தான் நம்மளுக்குன்னு ஒரு எல்லையை வகுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த நேரத்துல நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், சரிங்களா? இதுக்கு அடுத்து பாருங்க, இதெல்லாம் பண்ணலாம்யா, ஆனா என்ன ஆகுனா ஒரு பயம் வரும். இதெல்லாம் நான் பண்ணா எவன் என் கூட இருப்பான், குடும்பம் எப்படி நம்ம கூட இருக்கும், இது என் புள்ள எப்படி நம்ம கிட்ட பேசும், நீங்க நினைச்சு பாருங்களேன். இதெல்லாம் நான் சொன்னா ஓடி போயிரும்னு ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அவங்க வந்து விஷப்பாம்பு மாதிரி. 100 விஷப்பாம்பு கூட இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? அது கடிச்சு கொன்றும், உங்களை கொத்தி கொன்னுரும், சரிங்களா? எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு கன்ஃபார்ம் மர்டர் தான், நீங்க கொலை தான் நடக்கும், உங்களை கொன்னுட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அதாவது அவன் கொல்றதுக்கு பதிலாக நம்மளாவே ஏதாவது நோய் வந்தோ இந்த டென்ஷன் ப்ரெஷர் தாங்க முடியாம முடிஞ்சு போயிடும் நம்ம கதை, சரிங்களா? கொலைன்னா இந்த மாதிரி நடக்கும், தற்கொலை மாதிரி நடக்கும்னு வைங்களேன். நம்ம உடம்பை கெடுத்து நம்ம ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகி சுகர் வந்து பல நோய்கள் வந்து இல்லை நம்மளே தற்கொலை பண்ணிக்கலாங்கிற மாதிரி எண்ணத்தை இது கொடுத்துரும், சரிங்களா? 100 விஷப்பாம்பு கூட நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா தனிச்சு சிங்கம் மாதிரி வாழலாம் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா, சரிங்களா? தனிமையை கத்துக்குங்க, தனிமையில வாழ பழகிக்குங்க. யாரா இருந்தாலும் சரி, தனிமையிலையும் வாழ பழகிட்டீங்கன்னா உங்க லைஃப் சூப்பர். அதுக்காக தனிமையிலேயே இருக்குன்னு நான் சொல்லலை, எப்ப வேணும்னாலும் நமக்கு தனிமை வரலாம், தயாரா இருந்துக்கணும். அதே மாதிரி நம்ம இவ்வளவு இந்த இதுக்குள்ள இப்படி பழகுற நண்பர்கள் உயிரை கொடுப்பான், என்ன வேணாலும் செய்வான், அதனால எந்த யூஸ் வேணாலும் இருக்கும். இல்லை அப்படின்னா அவனால எந்த யூஸும் இல்லாத கூட நீங்க இருந்து இப்ப என்ன பண்ண போறீங்க?
எந்த யூஸும் இல்லை, அவன் கூட இருந்து என்ன பண்ண போறீங்க? உங்க பிள்ளையால எந்த யூஸும் இல்லை, அந்த பிள்ளைய வச்சு என்ன பண்ண போறீங்க? உங்க அண்ணனால எந்த யூஸும் இல்லை, அந்த அண்ணனை வச்சு என்ன பண்ண போறீங்க? இப்ப வச்சு என்ன செய்ய நடக்க போகுது? அவன் உங்களை முட்டா பயலா பார்ப்பான், நீங்க முட்டாளாட்டம் வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். அப்ப இந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் இந்த மாதிரி தான் வாழ்வேனீங்கன்னா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். சரிங்களா? நீங்க ஆடா இருந்துட்டு சிங்கம் என்ன கடிக்குதுன்னா என்ன முட்டாள்தனமா, அந்த மாதிரி தான் நீங்க இந்த வாழ்க்கையை வந்து நீங்க வாழ்றது. சரிங்களா? ஐயோ அப்பா இவன் பயந்துக்கிட்டு இவன் என்ன சொல்லிடுவானோ, அவன் என்ன சொல்லிடுவானோ, இல்லை நான் இப்படிதான் வாழ்வேன், எனக்கு அந்த திறமை இல்லை அப்படின்னா நீங்க கடிபடிக்கு ஒண்ணுலாம் போக வேண்டியதுதான். சரிங்களா? அதனால நீங்க அந்த மாதிரி கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அப்படியெல்லாம் முயற்சி பண்ணி என்னால முடியல அப்படின்னா இங்க ராகுக்கு இது பரிகாஸ்தலமா இருக்கு. இந்த கோயில் வந்து தடைகளை போக்கக்கூடிய கோயிலாகவும் அதே மாதிரி தைரியத்தை தரக்கூடிய மாசி பெரியண்ண சுவாமியும் இங்க இருக்காங்க. கூடயே எதையுமே இலகுவா முடிச்சு தர, ஈஸியா முடிச்சு தரக்கூடிய லகுவராகி அம்மா இருக்காங்க. இந்த கோயில் 94 கரியமாணிக்கம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும், திருச்சி மாவட்டத்தில் இருக்கு. அது பக்கத்துல இருக்க இந்த ஊர் இருக்கு 94 கரியமாணிக்கம். ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்க ரொம்ப அற்புதமா ரொம்ப விசேஷங்கள்லாம் நடக்கும். பஞ்சமி ஹோமம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவருக்கான பலி நடக்கும், நவகிரக ஹோமம், அதுக்கப்புறம் ராகுக்கு இது பரிகார ஹோமம்னு இது மாதிரி பெரிய அளவுல பண்ணுவாங்க. முடிஞ்சா நேர்ல வாங்க, முடியாதவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம என்னன்னு பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.